கார் வச்சுட்டு இருக்கிறவங்க கட்டாயம் இந்த ஒரு ஆப்ஷன் உங்க கார்ல இருக்கான்றதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் முத முத கார் எடுக்கும் பொழுது எனக்கு என்னுடைய கார்ல ஹீல் ஹோல்டு அசிஸ்டன்ட் இருக்கு அப்படின்றது தெரியாது. நான் வந்துட்டு டுவர்ட்ஸ் ECRல இருந்து செங்கல்பட்டு போகிற வழியில், அதாவது ECR நீங்கள் வந்துட்டு லாஸ்ட் போனீங்கன்னா டுவர்ட்ஸ் நீங்கள் மகாபலிபுரம் போகிற ரூட்டில் போயிட்டு யூட்டர்ன் பண்ணிட்டு வரும்போது செங்கல்பட்டு ரூட் அப்படின்றது ஒன்று வந்து கிடைக்கும். அதில் பள்ளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோப் டவுனாக இருக்கும். ஒரு தடவை அதில் மேடு ஏறும் பொழுது வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. செகண்ட் தேர்டு கியரில் ஏற்றிட்டேன் நான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் வாங்கினா வெரி பிகினிங்கில் தேர்டு கியரில் காரை ஏற்றிட்டு ஆஃப் ஆகி போச்சு. டக்குன்னு பிரேக் அடிச்சிட்டேன் நான். எனக்கு பயம், பின்னாடி நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க, ஒரு 4 3 பேர் 4 பேர் உட்காந்துருந்தாங்க, முன்னாடி ஒய்ஃப் உட்காந்துருந்தாங்க. என்னடா அது பின்னாடி போச்சுன்னா அது எப்படா கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைமு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா கீரை சேஞ்ச் பண்ணிட்டேன். கீரை சேஞ்ச் பண்ணிட்டு பிரேக்ல இருந்து கால் எடுத்த கார் பின்னாடி போயிடும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டு நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கறதுக்கான டைம் எனக்கு வேணும். அப்போ அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், நான் காலை எடுத்தோடனே வண்டி ஆப்வியஸ்லி வண்டி பின்னாடி வர ஆரம்பிச்சிடும். அப்போ எனக்கு ஒரே பயமாவே இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு நான் வந்து பிரேக்ல இருந்து காலை எடுக்கிறேன். காலை எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை நம்ம வேகமாக கொடுக்க முடியாது. ஆப்வியஸ்லி வேகமாக கொடுத்தீங்கன்னா சர்ருன்னு போயிடும் வண்டி. அதனால அது பேனிக் ஆயிடுவாங்க பின்னாடி உட்காந்துட்டு இருக்கவங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா அதுல இருந்து பிரேக்ல இருந்து காலை எடுத்துட்டு உடனே டக்குன்னு வந்துட்டு ஆக்சிலேட்டர்ல காலை வச்சு லைட்டா கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்ப இங்க முள்ள RPM ஏறவே இல்லை எனக்கு. அப்ப நான் பிரேக்ல இருந்து காலை எடுத்து இதுல குடுக்கவே இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஆக்சிலேட்டர் இதுல இருந்து கிளட்சில இருந்து காலை லைட்டா மூவ் பண்றேன். வண்டி வந்துட்டு பின்னாடியே போகல, அப்படியே தான் நின்றுட்டு இருக்குது. அதுக்கப்புறமேட்டு தான் இதை போய் செக் பண்ணி பார்த்தா இதுதான் ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காரை என்கிட்ட எப்படி சேல் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எதுக்கு இவ்வளோ ஒரு, அதாவது கார் எனக்கு என்னுடைய வந்துட்டு அந்த கண்டிஷனுக்கு ஸோ சில விஷயங்களுக்கு கார் வந்து லோன் அப்ரூவ் ஆகாமல் கொஞ்சம் இழுத்து அடிச்சிட்டு இருந்து அது ரைட்டு தான், அது எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஆகும். ஸோ அதெல்லாம் சேல்ஸ் டீம், லோன் சேல்ஸ் டீம்ல பார்த்துப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இவங்க ஏதோ வந்துட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு என்கிட்ட இதை பற்றி சொல்லவே இல்லை. நான் இதை அடிக்கடி நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன். அதாவது எங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் கார் எடுத்திருந்தாரு. அவரு காரை வந்துட்டு டெலிவரி பண்ணும் பொழுது 1.5 ஹவர் வச்சு அவரை உட்கார வச்சு கார்ல இது இருக்கு அது இருக்கு இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்லி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினாங்க. இத்தனைக்கும் அவரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா கார் வச்சுட்டு இருக்கக்கூடியவர், நிறைய கார் மாத்தினவர், காரை பத்தி தெரியும் அவருக்கு. எனக்கு காரை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்றது இந்த சேல்ஸ் பர்சனுக்கும் தெரியும். இதுதான் முதல் தடவை. ஸோ என் ஃபேமிலியிலே நான் தான் முதல் தடவை புது கார் வாங்க போறேன் அப்படின்றதுல ஸோ I am proud. அந்த இடத்துல நான் போய் அவங்க எனக்கு இதை பத்தி சொல்றாங்களான்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஆப்வியஸ்லி இந்த மாதிரி கார் புதுசாக வாங்க போறவங்களுக்கு அதை பத்தி தெரியாது, டிரைவ் பண்ண தெரியும் அவ்வளவுதான். ஸோ கார்ல இருக்கக்கூடிய ஃபியூச்சர் இதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் இந்த இடத்துல என்கிட்ட சொல்லலை. நிறைய பேர் எங்க எடுத்தீங்க எங்க எடுத்தீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு ஒரு நல்ல நேரம் வரும், அப்போ நான் சொல்றேன் நான் எங்க எடுத்தேன், என்னுடைய வந்துட்டு யார் எனக்கு சேல்ஸ் பர்சனாக வந்தது அப்படின்றது எல்லாத்தையும் நான் இன்னொரு வீடியோவில் சொல்றேன். சரி ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஹீல் ஹோல்டு அசிஸ்டன்ட்னா என்ன, மாருதி ஃப்ரான்ஸ்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கார்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு.
அதாவது நம்மளது டெல்டா பிளஸ் அப்படின்றது. அப்புறமேட்டு தான் நான் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்பொழுது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மாருதி Fronx அப்படின்றது இப்போ ரீசெண்டாக, ரொம்ப ரீசெண்டாக வந்துட்டு 2023 ஜனவரியில் இவங்க வந்து நாங்கள் கார் இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம், இது இனி கொஞ்ச நாள்ல வந்துட்டு சேல்ஸுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஃபுல்லாக சேல்ஸ் அப்படின்றது வருது, செம்ம சேல்ஸ் அப்படின்றது பிச்சுக்கிட்டு போகுது. அந்த டைம்ல லான்ச் பண்ண கார் இந்த டெல்டா வேரியண்ட்ல, டெல்டா பிளஸ்ல, ஸோ இந்த வேரியண்ட்ல அவங்க கொடுக்கலையாம். அதாவது மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல அவங்க கொடுக்கலையாம். ஏஎம்டில மட்டும்தான் இந்த ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பட் ஆஃப்டர் 24 அப்படின்றது வருது பார்த்தீங்களா, 2024க்கு அப்புறம் மேனுஃபேக்சரிங் பண்ணி வர கார்ல நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ இதுல எப்படின்னு தெரியல, ஏன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் நான். அந்த டைம்ல 2024க்கு மேல வந்த கார் 2024 25 இந்த டைம்ல இருக்கிற கார்ல தான் இந்த ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் அப்படின்றது வந்திருக்குது. அந்த வகையில நமக்கு நம்ம காரன் கொடுத்துருக்காங்க. அதாவது இபிஎஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கிற கார்ல இந்த ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் இருக்கு, ஹோல்டு அசிஸ்டன்ட் இருக்கு அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட்லியா தான் நான் என்னுடைய கார்ல இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டேன். இது எந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மலைப்பாதையில ஏறும் பொழுதும் 4 வீலும் அப்படி கிரிப்பா பிடிச்சிக்கும், கண்டிப்பா கிரிப்பா பிடிச்சிக்கும். இது நமக்கு வந்துட்டு ஒரு 3 செகண்ட் மட்டும்தாங்க இருக்கும். நம்ம வந்துட்டு ஃபுல்லா நின்றுக்கிட்டே இருக்கும், அப்படியே வந்துட்டு போட்டுட்டு வண்டி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது, பொறுமையா எடுக்கலான்னு. 3 செகண்ட் அப்படின்றது 3 செகண்ட், 1 2 3 அவ்வளவுதான், டக்குன்னு பின்னாடி வந்துடும். ஸோ அந்த ஒரு தருணத்துல நீங்க அதுக்குள்ள நீங்க பிரேக்ல இருந்து காலை எடுத்து உங்களுடைய கிளட்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டரை ரிலீஸ் பண்ணி நீங்க தாராளமா மூவ் பண்ணிட்டு போகலாம். ஆனா எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் யூஸ் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு அந்த பிகினிங்ல யூஸ் ஆச்சு. வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் கார் எடுத்துட்டு எனக்கு மேட்டில் நின்றுட்டு எனக்கு வரல அப்படின்ற பட்சத்தில் அந்த டைம்ல எனக்கு அது யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அதை எப்படி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அது மைண்ட்ல வரல. இதுதான் வந்துட்டு ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் அப்படின்றது என் மைண்ட்ல வரல. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, மேட்டில் எங்கேயாவது வண்டி நின்றுச்சுன்னா ஃபர்ஸ்ட் பிரேக்ல கால் வச்சிருவேன். பிரேக்கில் கால் வச்சுட்டு ஆக்சிலேட்டரை, அதாவது கிளட்சை ஃபுல்லாக அழுத்திடுவேன். ஃபர்ஸ்ட் கியரை போட்டுருவேன். முதல்ல அப்படியே வந்துட்டு கிளட்சை மட்டும் பிரேக்லேருந்து கால் எடுக்க மாட்டேன், கிளட்சை மட்டும் லைட்டாக ரிலீஸ் பண்ணுவேன். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது என்னுடைய ஸ்டேரிங் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் வைப்ரேட் ஆகும். அதாவது இன்ஜின் மூவிங்ல இருக்கும். அதாவது இன்ஜின் இப்படி லூஸாக இருக்கிறது வேற, இன்ஜின் மூவிங்ல இருக்கு. அந்த ஒரு தருணத்துல வந்துட்டு நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தேன்னா வண்டி மூவ் ஆகாது. அப்படியே நான் வந்துட்டு கிளட்ஜில இருந்து காலை இன்னும் கொஞ்சம் ரிலீஸ் பண்ண உடனே வண்டி மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை லோடு அதிகமா இருக்குன்னா அப்ப ஆக்சிலேட்டர் சப்போர்ட் நமக்கு தேவை. ஆக்சிலேட்டர் சப்போர்ட்டை லைட்டா கொடுத்தோம்னாலே வண்டி போயிடும். ஒருவேளை உங்களுக்கு பயமா இருக்கு, அது மேடு கொஞ்சம் பெருசா இருக்கு, அந்த மேட்டை எப்படியாவது தாண்டினா நீங்க வந்துட்டு அடுத்த கீர் போடுறதுக்கு டைம் எடுக்கல அப்படின்ற பட்சத்தில் அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி செகண்ட் கியரை மாத்தி போகலாம். அப்படின்னா ஃபர்ஸ்ட் கியர்ல கூட கொஞ்சம் ரொம்ப அதிகமா ஸ்பீடா போகாம அந்த ஓரளவுக்கு லைட்டா வந்துட்டு ஆக்சிலேட்டரை கொடுத்து நீங்க வண்டியை கொண்டு போய் நிறுத்தலாம். நான் இப்போ வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் அப்படின்றது ஏதாவது ஒரு டைம் மலை ஏறும் பொழுது நமக்கு கண்டிப்பா யூஸ் ஆகி இருக்கும். எல்லா நேரத்துலையுமே வந்துட்டு இதை நான் பயன்படுத்தணும், பயன்படுத்தி ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்க மலை ஏதாவது ஹீல் ஏதாவது மலை ஏறுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தருணத்துல வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா, ஆனா ஆஸ் நீங்க கார் வாங்கி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வந்துருச்சுனாலே ஈஸியாக உங்களால் அதை ஹேண்டில் பண்ணிட முடியும். ஒரு மேட்டில் ஏறி வண்டி ஆஃப் ஆயிடுச்சுனாலும் ஈஸியாக உங்களால் எடுத்துகிட்டு வந்துட முடியும். ஸோ அதில் எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா நமக்கு அந்த கார் ஆட்டோமேட்டிக்காக, அதாவது சூர்யா சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாவது வருஷத்துலேருந்து காலேஜ் ஏன் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஒரு 10-20 நாள் தான் நீங்கள் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, ரெகுலராக டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்கன்னா 20 நாளுக்கு அப்புறம் கார் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே அந்த கார் கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ மாருதியில் எனக்கு இப்போ தெரிஞ்ச வரைக்கும் என்ன வேரியண்ட்ல கொடுத்துருக்காங்கன்னா 2025க்கு அப்புறம் டெல்டா வேரியண்ட்ல இது பார்க்க முடியுது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இபிஎஸ், அதாவது சாரி ESP எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே இந்த வசதி இருக்கு, அதாவது ஹீல் ஹோல்ட் அசிஸ்ட் அப்படின்றது இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So 1.2 litre petrol manual Delta plus Delta வேரியண்ட்ல இது இப்போ கொடுத்துருக்கிறதா வந்துட்டு நான் கேள்விப்பட்டேன். என் கார்ல இருக்கு, நான் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த வேர்ஷன்லாம் இருக்கு அப்படின்றது நான் செக் பண்ணி பார்த்தேன். ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் இதை பத்தி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா நல்ல ஆப்ஷன் தான். அந்த டைம்ல எனக்கு ஒருவேளை எனக்கு இது இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆப்வியஸ்லி கார் எனக்கு பின்னாடியே போயிருக்கும். மேபி அதை நான் ஹேண்டில் பண்ண தெரியாம காரை கவுத்து கூட விட்டுருக்கலாம், உள்ள ஏதாவது ப்ராப்ளம் கூட ஆயிட்டு இருக்கலாம். இதெல்லாம் நல்ல ஃபியூச்சர் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் இன்னும் கொண்டு வரணும். நிறைய பேர் வந்துட்டு நான் பேஸ் வேரியன்ட் எடுத்து டாப் வேரியன்ட் அப்படின்றதுல போறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபியூச்சர் அப்படின்றது நம்ம ஆட் பண்ணும்பொழுது கார் இன்னும் நிறைய சேஃப்டி வருது. நம்ம சேஃப்டியில் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வண்டி இடிச்சா உடையக்கூடாது, அப்படியே ரப்பர் பந்து மாதிரி இடிச்சா திரும்ப வந்துடணும். அதாவது நம்ம ஷார்ட் வீடியோவில் நிறைய பார்த்துருக்கேன் நான். டாடா கார் போயிட்டு ஒரு காரை இடிக்குது, அப்படியே பம்பிங் ஜம்பிங் ஆகி வந்துட்டு அந்த கார் இந்தாண்ட வருது. கார் பார்த்தா ரெண்டு காருக்கும் ஒன்றும் இல்லை, கேட்டால் ரெண்டும் டாட்டா அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் நமக்கு சேஃப்டி அப்படின்றது பிரேக், ESP, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நமக்கு ABS, so இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கான்றதை பார்க்கணும். பிரேக்கிங் சிஸ்டம், அதாவது வண்டி பிரேக்கு, இதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு சென்சார் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்தாலே போதுமான ஒன்று தான். சரி, ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய பார்வையாகப்பட்டது இந்த ஹீல் ஹோல்ட் அசிஸ்டன்ட் அப்படின்றது என்னுடைய காரில் மிகவும் சிறப்பாக வேலை பார்த்தது. என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல விஷயம் தான். இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கு, நான் ஏதாவது விஷயம் சொல்லாம போயிட்டேன் அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுப்பேன். எனக்கு தெரியலனா அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ எல்லாருக்குமே எல்லா விஷயமும் 100% தெரிஞ்சிட போகிறது கிடையாது. நான் தெரிஞ்சுப்பேன்ல, இதை பார்க்குற மக்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன். பாய்.